வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. Meena ரொம்பவுமே கெஞ்சி கேட்டதால அவங்க ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணதை பார்த்த அந்த கை உடைஞ்ச போலீஸ் உண்மையை சொல்லிடுறாரு. ஆக்சுவலாவே டிரைவர் சொன்ன மாதிரி கார் பிரேக் பிடிக்கல, அதனாலதான் எனக்கு இந்த ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு, அதோட பிரேக் ஒயரை யாரோ வேணும்னே கட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு அவரு சொல்ல முத்து யோசிக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் திகைச்சு போய் கட் பண்ணி விட்டுருக்காங்களான்னு கேட்க, ஆமாங்க சார், கட் பண்ண மாதிரி தான் இருக்குன்னு மெக்கானிக் சொன்னாரு, பிரேக் ஓஸ் மாத்திட்டாருங்க சார் அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சொல்ல, ஏய்யா பிரேக் பிடிக்கலன்னு சொல்றீங்க, இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஏன் முன்னாடியே சொல்லல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, நான் முன்னாடியே அருண் கிட்ட சொல்லிட்டேங்க சார் அப்படின்னு அந்த கை ஒடிஞ்ச போலீஸ் சொல்ல, இன்ஸ்பெக்டர், Meena, முத்து மூணு பேருமே அருணை முறைக்கிறாங்க. அருண் சார் தான் வெளியே சொல்ல வேணாம், அவ லைசன்ஸையும் கேன்சல் பண்ணியாச்சு, இப்ப வெளியே சொன்னா பிரச்சனை ஆயிடும், யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொன்னாருன்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாரு அந்த போலீஸ். உடனே Meena, சார் அவரு சொன்னதெல்லாம் கேட்டீங்கல்ல சார், அன்னைக்கு கூட அவரா வேணும்னு போயெல்லாம் இடிக்கல, பிரேக் பிடிக்கல, எதிரில ஸ்கூல் பசங்களை ஏத்திக்கிட்டு ஆட்டோ வந்திருக்கு, அதுல இடிச்சிடக்கூடாதுன்னு தான் திருப்பி இருக்காரு, அப்ப இவர் வண்டியில போய் இடிச்சிருச்சாங்க சார், மத்தபடி என் வீட்டுக்காரரு எந்த தப்பும் பண்ணலங்க சார் அப்படின்னு Meenaவும் சொல்ல டென்ஷன் ஆகுற இன்ஸ்பெக்டர் அருண் பக்கத்துல வந்து, ஏய்யா அருணு, என்னய்யா இதெல்லாம், அப்ப உண்மை தெரிஞ்சு சொல்லாம இருக்கியா நீ? அவரும் சொல்லியிருக்காரு, அவரையும் சொல்ல விடாம பண்ணியிருக்க, என்னையா தலைய தொங்க போட்டுக்கிட்டு நின்னுட்டு இருக்க? உனக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன், ஆனா நீ இந்த வேலை பண்ணி வச்சிருக்க. ஒரு ஆளை பிடிக்கலன்னா சட்டத்தை தப்பா யூஸ் பண்ணுவியா நீ அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கோவமா கேட்க, அருண் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அது வந்துங்க சார்னு அவரு சொல்லிட்டு இருக்க, இன்ஸ்பெக்டர் சார் அப்ப இவருக்கு முன்னாடியே உண்மை தெரியும்ல? சூப்பர் சார் சூப்பர், ஏதோ நான் பழி வாங்குறேன்னு சொன்னீங்கல்ல சார், இப்ப புரியுதாங்க சார் யார் பழி வாங்குறாங்கன்னு? என்ன புடிச்சு இவருக்கு உள்ளர போடணும், அதுக்கு காரணம் கிடைக்கல, இத காரணமா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. போலீஸா இருந்தா என்ன வேணா பண்ணலாம், சாதாரண ஜனத்துக்கு பாதுகாப்பே இல்லல்ல, காசு இல்லாத வேணா ஏறி போட்டு மிதிப்பீங்க, நாங்க ஏதாவது கேள்வி கேட்டா பொய்யான காரணம் வச்சு உள்ளர தூக்கி போடுவீங்க அப்படின்னு முத்து கொஞ்சம் ஓவரா பேசிட்டு இருக்க டென்ஷன் ஆகுற போல் இந்த இன்ஸ்பெக்டர், ஏய் அதிகமா பேசாத, அவன் பண்ணினது தப்புதான், அதே மாதிரி குடிச்சிட்டு அவன் வீட்டுல போய் பிரச்சனை பண்ணினதும் தப்புதான் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல முத்து தலையை தொங்க போட்டுக்கிறாரு. அருணு இது தப்பு, என் ஸ்டேஷன்ல யாரும் தப்பா இருக்க கூடாதுன்னு நீங்க சேரும் போதே சொல்லிட்டேன், நீ என்னடா நான் உன்னோட சொந்த பகைய மனசுல வச்சுக்கிட்டு அவனை தூக்கி உள்ளர போட பாக்குற? கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இதை தெரிஞ்சிருந்தா உன் சட்டையை கழட்டி இருப்பாங்க, நீ பண்ணின வேலைக்கு உன்னை ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்றேங்கிறாரு இன்ஸ்பெக்டர். உடனே அருணுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. சார் என்னங்க சார் அப்படின்னு ரொம்பவே பயந்து போய் கேட்க, அப்பதான் நீ திரும்பவும் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்ட அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, முத்து கொஞ்சமாவது அடங்கி இருக்கலாம். அடங்காம கையை தட்டி சூப்பர் சார், சூப்பர், இதுதான் சரியான தீர்ப்புங்கிறாரு. உடனே முத்துக்கிட்ட வர்ற இன்ஸ்பெக்டர், டேய் கல்லை எடுத்து வீசுனது தப்புதானேடா, அந்த காரணத்துக்காக உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன். அவன் மேல தப்பு இருக்குன்றதுனால நான் அமைதியா இருக்கேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு இன்ஸ்பெக்டர் வார்ன் பண்ண, சரிங்க சார்னு தலையாட்டுறாரு முத்து. சார் ரொம்ப நன்றிங்க சார் அப்படின்னு Meena முத்து பக்கத்துல வந்து நின்னு சொல்ல, செல்வம் இவங்கிட்ட கையெழுத்த வாங்கிட்டு அந்த காரை கொடுத்து அனுப்பு அப்படின்னு அந்த கை உடைஞ்ச போலீஸ் கிட்ட சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வெளியே போயிடுறாரு. அப்போ அருண் கொஞ்சம் பக்கமா வர, சார் ஒரு நிமிஷங்கிறாரு முத்து. ஏங்க எதுவும் வேண்டாங்க அப்படின்னு Meena சொன்னாலும் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு, பாத்தீங்கல்ல உண்மை காட்டாறு மாதிரி அதை அணை போட்டெல்லாம் தடுக்க முடியாது, உடைச்சுக்கிட்டு வந்துருங்கிறாரு முத்து. ஏதோ ஏன் திமிர அடக்குறேன்னு சொன்னீங்க, இப்ப நீங்க தாங்க சார் அடங்கி போயிருக்கீங்க. கையில அதிகாரம் இருந்ததுன்னா அதை நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க சார், அடுத்தவங்கள அழிக்கிறதுக்கு இல்ல. நான் அவ்வளவு சொல்றேன், என் பொண்டாட்டி அவ்வளவு கெஞ்சறா, அப்ப கூட உண்மையை சொல்லணும்னு உங்களுக்கு தோணலல்ல? கடவுள் எப்பவுமே நல்லவங்க பக்கம் மட்டும்தாங்க சார் இருப்பாரு. எப்பவுமே நம்மளெல்லாம் அடக்க முடியாது, ஏன்னா நேர்மையா இருக்கேன் அப்படின்னு முத்து கொஞ்சம் இல்ல ரொம்பவே ஓவரா பேசுறாரு. எப்போதுமே ஒருத்தங்க சங்கடப்பட்டு நிக்கிற சூழ்நிலையில தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் பேசக்கூடாது, அதுலயே அவங்கள குத்தி காட்டுற மாதிரி பேசக்கூடாது. அருண் வேகமா உள்ளர போயிட, ஏன்பா இங்க வான்னு அந்த கை உடைஞ்ச போலீஸ் கூப்பிட முத்து சார்னு போய் நிக்கிறாரு. இந்தா இந்த இடத்துல கையெழுத்து போடு, இந்த சாவி, கிளம்புங்கிறாரு அவரு. சார் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலங்க சார். நீங்க இல்லைன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்னே தெரியலங்க சார். உண்மைய சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்னு Meena அவரை கையெடுத்து கும்பிடுறாங்க. ஆமாங்க சார், ரொம்ப thanks sir அப்படின்னு முத்துவும் கையெடுத்து கும்பிட, உனக்காகலாம் பண்ணல, இந்த பொண்ணுக்காக தான் பண்ணினேன். எப்படியாவது உன் டிரைவிங் லைசன்ஸ திரும்ப வாங்கி கொடுத்துடணும், உன் மேல கேஸ் வந்துடக்கூடாதுன்னு இந்த பொண்ணு அவ்வளவு தவிச்சுதுப்பா அப்படின்னு கை உடைஞ்ச போலீஸ் சொல்ல முத்து Meena வை பாக்குறாரு. எனக்கு என் பொண்ணு ஞாபகம் வந்துருச்சுப்பா, அவ மாசமா இருக்கா. இந்த பொண்ணுக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்தும் ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணுக்கு தண்ணி கொடுத்து ஆட்டோவுல ஏத்தி விட்டு காசு கொடுத்து உதவியும் பண்ணுச்சு. தான் கஷ்டத்துல இருக்கும்போது அடுத்தவங்க கஷ்டத்துக்கு உதவி பண்றவங்க உண்மையிலேயே ரொம்ப கம்மி. உனக்கு நல்ல பொண்டாட்டி அமைஞ்சிருக்கு, அவங்களுக்காகவாவது நீ இனிமே கோவப்படுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு ஒழுங்கா பொழப்ப பாரு அப்படின்னு அந்த போலீஸ் சொல்ல முத்து கொஞ்சம் அமைதியாயி ஓகேங்க சாருங்கிறாரு. நல்லா இருங்க அப்படின்னு அவரு சொல்ல, நன்றி சார்னு Meena வும் அவரும் கிளம்புறாங்க. வெளியே வர்ற முத்து ரொம்பவே உணர்ச்சி பூர்வமா காரை போய் ஒரு தடவை தடவிட்டு அப்படியே சாஞ்சிக்கிறாரு. அவரு அப்படியே அழுதுட்டு இருக்க Meena வும் லைட்டா தேம்பிக்கிட்டு அவங்க பக்கத்துல போக, பப்ளிக்னு கூட இல்லாம மீனாவை அப்படியே இழுத்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஏன்னா அவர் அவ்வளவு எக்ஸைட்டடா இருக்காரு. Meena லாக்க திறந்து விட்டு டோரை திறக்க முத்து உள்ளர போய் டிரைவிங் சீட்ல உட்கார்றாரு. அவரால அழுகவே நிறுத்த முடியல. ஸ்டியரிங்ல முகத்தை வச்சு அழுத்திக்கிட்டு அவர் அழுதுகிட்டு இருக்காரு. ஏங்க ஏங்க அப்படின்னு மெதுவா அவரோட முகத்தை தொட்டு தூக்கி கையில சாவிய குடுக்கறாங்க Meena. முத்து சாவிய போட்டதும் Meena கதவை லாக் பண்ண போறாங்க. அவங்க வெளியே நிக்க உடனே கதவை புடிச்சுக்கிட்டு நீ என் கூட வாயேங்கிறாரு முத்து. வண்டியை எடுத்துட்டு வந்திருக்கேங்க அப்படின்னு Meena சொல்ல, அத செல்வத்தை எடுத்துட்டு வர சொல்ற, நீ என் கூட வாயேன் அப்படின்னு முத்து சொல்ல சரின்னு தலையாட்டுற Meena காருக்கு போறாங்க. Meena ரோட்டை பார்த்துட்டு வந்துட்டு இருக்க முத்து மீனாவையும் ரோட்டையும் மாறி மாறி பாத்துக்கிட்டே காரை ஓட்டிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி நெகிழ்ச்சியோட பாத்துக்கிறாங்க. ஏங்க ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்கன்னு அவர் முகத்தை நேரா திருப்பி விடுறாங்க Meena. Thanks மீனான்னு முத்து சொல்ல எதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க Meena. அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் சொன்னதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, நீ எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கல்ல அப்படின்னு முத்து கேட்க, நான் எதுவும் பண்ணலங்க, நீங்க எந்த தப்புமே பண்ணல, அதனாலதான் உங்க கார் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்கு அப்படின்னு Meena சொல்ல, ஆனா உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு மீனாங்கிறாரு முத்து. ஏன் கார் திரும்ப கிடைச்சதுக்கா அப்படின்னு Meena கேட்க, இல்ல இத்தனை பிரச்சனைங்களுக்கு நடுப்புறவும் யாரோ ஒரு பிள்ளைத்தாச்சி பிள்ளைக்கு நீ ஹெல்ப் பண்ணியாமே, போலீஸ்காரங்க உன்னை பத்தி சொல்ல சொல்ல உன் மேல இருந்த மரியாதையுமே எனக்கு அதிகமாயிடுச்சு Meena அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க Meena முறைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்காங்க. உன்னை பாராட்டு தானே செய்யறேன், அப்புறமா ஏன் முறைச்சுக்கிட்டே இருக்கேன்னு அவர் கேக்குறாரு. யாராவது ஒரு மூணாவது மனுஷன் சொல்லிதான் நீங்க என்ன பத்தி புரிஞ்சுக்கிறீங்களா? அவ்வளவுதான் நீங்க என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறது இல்லைன்னு Meena கொஞ்சம் கோவமா கேட்க, சேச்சே அப்படிலாம் இல்ல Meena, என்னமோ தெரியல அவரு உன்னை பத்தி சொல்லும் போது எனக்கு தானாவே கண்ணு கலங்கிடுச்சுன்னா பாத்துக்கோயேன். எனக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாங்க, என் லைசன்ஸ கேன்சல் பண்ணாங்க, காரை புடுங்கி வச்சுட்டாங்க, என் மேல கொலை கேஸ் போட்டு உள்ள தள்ள பார்த்தாங்க, அப்பெல்லாம் கூட எனக்கு கண்ணு கலங்கல Meena. ஆனா அந்த பொண்ணுக்கு நீ உதவி பண்ணன்னு சொல்லி அவரு சொன்னாரு பாத்தியா, எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் போதும் இன்னொருத்தங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்ச பாரு, அத நினைச்சு என் கண்ணுல அப்படியே கண்ணீர் வந்துருச்சு Meena, நீ வேற லெவல் Meena அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க இதுல என்னங்க இருக்கு? என்ன பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் என்னால மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, என் குணத்தை என்னால மாத்திக்க முடியாதுல்ல அப்படின்னு Meena சொல்ல, சூப்பர் Meena, உன்கிட்ட இருந்து இதையெல்லாம் தான் நான் கத்துக்கணும். இன்னைக்கு நம்ம கார் திரும்ப கிடைச்சிருக்குன்னா உன்னோட நல்ல மனசுதான் காரணங்கிற முத்து அப்படியே குனிஞ்சி ஸ்டேரிங்க்கு ஒரு முத்தம் கொடுக்கறாரு. Meena கலகலன்னு சிரிக்க, நீ ஏன் சிரிக்கிறேன்னு புரியுது, உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டே வண்டிக்கு முத்தம் கொடுக்குறேன் அதுதானே அப்படிங்கிற முத்து கிஸ் பண்றதுக்காக மீனாவோட கைய கையில எடுக்க அவங்க அதை திரும்ப புடிங்க பாக்குறாங்க. ஏங்க ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க அப்படின்னு Meena சொல்ல, என்னோட ஒரு கண்ணு ரோட்டை பார்த்துட்டு தான் Meena இருக்குங்கிறாரு. ஏங்க ரெண்டு கண்ணையும் ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க அப்படின்னு Meena சொல்ல, என் உலகமே என் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு ரோடே தெரிய மாட்டேங்குது Meena அப்படின்னு ரொமான்டிக்கா டைலாக் சொல்ற முத்து அவங்க கையை இழுத்து அதுல ஒரு முத்தம் கொடுக்கறாரு. ஏங்க விடுங்க, சும்மா இருங்க, யாராவது பாத்திர போறாங்க அப்படின்னு Meena கொஞ்சம் வெக்கப்பட்டு சொல்ல, ஏன் பொண்டாட்டிக்கு நான் முத்தம் கொடுக்கறேன், என்ன இதுக்கும் கேஸ் போட்டுருவாங்களா அப்படின்னு முத்து சொல்ல, போதும் போதும், ரோட்டை பார்த்து ஓட்டுங்க, காலையில கோவிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணணும், எவ்வளவு பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிருக்கீங்க, கார் பிரேக் பிடிக்காம போனதுல உங்களுக்கு ஏதாவது ஆகி இருந்தா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலன்னு Meena சொல்ல, Meena அந்த கான்ஸ்டபிள் என்னோட பிரேக்கோட ஆயில் ஒயர் கட்டாயிருச்சுன்னு சொன்னாருல்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாங்க எப்படி ஆச்சு அப்படின்னு Meena கேக்க, அது தானா ஆகல Meena, யாரோ கட் பண்ணி விட்டுருக்காங்கிறாரு முத்து. யாருங்க அப்படிலாம் பண்ணிருக்க போறா அப்படின்னு Meena கேக்க, யாரு பண்ணினாலும் என்னோட கார் சாவி இல்லாம பண்ணிருக்க முடியாது, என் கார் சாவி யார் கைக்கோ போயிருக்கு அப்படிங்கிற முத்து காரை நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள வந்து அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. நீ ரவி பலக்குரலை கூட்டிட்டு வான்னு மீனாட்ட சொல்லிட்டு மறுபடியும் அப்பான்னு கூப்பிடுறாரு. வா முத்து, என்ன ஸ்டேஷன்ல போய் கேட்டியா, உன் லைசன்ஸ் என்னாச்சுன்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்பா லைசன்ஸ ரெனிவல் பண்ணி கொடுத்துட்டாங்கப்பா, வாப்பா வா வா உட்காரு வா வா அப்படின்னு கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாரு அண்ணாமலைய. பின்னாடியே விஜயாவும் போறாங்க. இந்த பக்கம் மனோஜ் ரோஹிணியும் வர்றாங்க. என்னடா எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லாம சந்தோஷமா வந்திருக்கான் இவன் அப்படின்னு ரோஹிணி பாத்துக்கிட்டு இருக்காங்க. முத்து ஒரே பரபரப்பா, Meena வா வா இங்க வந்து உட்காரு அப்படிங்கிற முத்துவும் உட்கார்ந்துட்டு, அப்பா என் லைசன்ஸ கேன்சல் பண்ணதை மறுபடியும் கேன்சல் பண்ணிட்டாங்கப்பா, காரையும் எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பான்னு முத்து மகிழ்ச்சியா சொல்ல, ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. டேய் முத்து, உனக்கு நல்லதுதான் நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்டா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அது எப்படி கொடுத்தாங்க, நீ போலீஸ் வண்டிய வேற இடிச்சிருக்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏண்டா கேன்சல் பண்ணதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு முத்து கேட்க, இல்ல திடீர்னு எப்படி கொடுத்தாங்கன்னு கேட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆமா முத்து, உன்னை தப்பா அக்யூஸ் பண்ணாங்கல்ல, இப்ப எப்படின்னு ரவியும் கேக்குறாரு. டேய் எல்லாம் மீனாவாலதான்டா, அவதான் சிஐடி மாதிரி சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சு என் மேல தப்பே இல்லைன்னு நிரூபிச்சுட்டாடா அப்படின்னு முத்து ரொம்பவே சந்தோஷமா சொல்ல, மனோஜ் முகம் எந்த ரியாக்ஷனையும் காட்டல. மீதி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ரோஹிணிக்கு மறுபடியும் ஆரம்பிச்சாச்சா அவ புராணத்தைங்கிற மாதிரி இருக்கு. மாமா உங்க புள்ளைக்கு மத்தவங்களுக்கு நல்லது பண்ணிதானே பழக்கம், அடுத்தவங்க கஷ்டப்படுறத பாத்துக்கிட்டு சும்மா போக மாட்டாரு. பசின்னு யாராவது கேட்டா கூட அவங்கள கார்ல ஏத்திட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துதான் அனுப்புவாரு. அப்படிப்பட்ட நல்லவருக்கு கெடுதல் வர கடவுள் விடமாட்டாரு அப்படின்னு Meena சொல்ல, அவனை இப்படி ஒரு நல்ல குணத்தோட தான் எங்க அம்மா வளர்த்திருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, பயங்கர கடுப்பாகிற விஜயா, ஏங்க அப்ப நான் மனோஜ் ரவி எல்லாம் நல்லா வளர்க்கலன்னு சொல்ல வர்றீங்களா அப்படின்னு கேட்க, நான் எங்க அப்படி சொன்னேன் அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஆன்ட்டி, ஒருத்தவங்கள பாராட்டினா இன்னொருத்தவங்கள திட்டுறாங்கன்னு அர்த்தம் இல்ல, நீங்க ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அந்த பொண்ணுக்கு புரியறது கூட உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயாவோட முகம் சுண்டி போயிடுது. அப்பா அவங்கள விடுங்கப்பா, முதல்ல என் கார் எப்படி பிரேக் பிடிக்காம போச்சுன்னு தெரியுமாப்பா அப்படின்னு முத்து கேட்க, ஏதாவது பிரேக் ஃபெயிலியர் ஆயிருக்குங்கிறாரு ரவி. டேய், அது தானா ஆகலடா, பிரேக் பிடிக்க கூடாதுன்னு யாரோ பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஓ சிட்டி நீ இதை தான் பண்ணி வச்சியா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. கார் பிரேக் ஆயில யாரோ கட் பண்ணி விட்டுருக்காங்க, ஆயில்லாம் லீக் ஆயிருக்கு, அதனாலதான் பிரேக் பிடிக்காம போயிருக்குப்பா, ஸ்டேஷன்ல தான் தெரிஞ்சது அது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க இங்க ரோஹிணிக்கு சுறுசுறுன்னு இருக்கு. எல்லாருமே அப்படியே திகைச்சு போய் உட்கார்ந்து இருக்காங்க. என் காரை புடிச்ச இடத்துல இருந்து ஒரு போலீஸ்காரர் காரை எடுத்துட்டு போனாருல்ல, அவரும் ஓட்டும் போது கார் பிரேக் பிடிக்காம எங்கேயோ போய் இடிச்சு கையில அடிபட்டிருக்குது, இன்னைக்குதான் அவர் அத சொல்றாரு அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப போலீஸ் ஏன்டா அன்னைக்கு அதை சொல்லல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அங்கதான்ப்பா சதி சதி திட்டமே நடந்திருக்குது, என்கிட்ட எப்பவுமே பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாருல்லப்பா ஒரு போலீஸு, அதான்ப்பா மனோஜ கூட கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சாருல்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா அன்னைக்கு பார்த்தோமேங்கிறாரு அண்ணாமலை. ஆமாப்பா அந்த ஆள் தான்ப்பா, என் கார்ல அடிபட்ட போலீஸ் அந்த ஆள்கிட்ட போய் நிஜமாவே பிரேக் பிடிக்கலன்னு சொல்லி இருக்காரு, ஆனா அந்த ஆள் அதை வெளியே சொல்லாதன்னு சொல்லி மறைச்சிருக்காருப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஓ அப்ப உங்க லைசன்ஸ கேன்சல் பண்ணணும்னு வேணும்னு இப்படி பண்ணிருக்காங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆமா இத Meena எப்படியோ தெரிஞ்சிட்டு இருக்கா, இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி அந்த ஆளை விசாரிச்சு அந்த போலீஸ்காரர் உண்மையை சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் டிராபிக் போலீஸ கூப்பிட்டு நல்லா திட்டி விட்டுட்டாரு அப்படின்னு முத்து சொல்ல, என்னப்பா இது போலீஸ்காரர் ஏன் இப்படி பண்றாருன்னு அண்ணாமலை கேக்குறாரு. அதான் சொன்னேனேப்பா அந்த ஆளுக்கும் எனக்கு ஆகாதுன்னு அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்காக இப்படி ஒருத்தர் பொழப்ப கெடுக்கிறதுக்கு அளவுக்கா போவாங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா அந்த ஆள் புத்தியே அப்படிதான்ப்பா, எல்லாரும் நின்னு அவருக்கு சல்யூட் பண்ணணும்னு நினைப்பாரு, நான் அதுக்கெல்லாம் பணியிறவன் கிடையாதுல்ல, அந்த காண்டை இப்படி காட்டுறாப்ல அப்படின்னு முத்து சொல்ல, Meena நீங்க தான் கண்டுபிடிச்சீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆமா ஸ்ருதி, அந்த போலீஸ் பேசிக்கிட்டு இருக்கும் போது நான் கேட்டேன், அப்புறம் அவர்கிட்ட போய் கெஞ்சி பேசினதுக்கு அப்புறம் தான் உண்மையவே சொன்னாரு அவரு அப்படின்னு Meena சொல்ல, சூப்பர் Meena, உங்களை சாதாரண பூக்கட்டுற பொண்ணுன்னு இனிமே யாருமே சொல்ல முடியாது, நீங்க ரொம்ப பிரில்லியண்டா இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி பாராட்ட விஜயாவுக்கு பயங்கர எரிச்சல் எரிச்சலா இருக்கு. எப்படியோ லைசன்ஸ் திரும்ப கிடைச்சிருச்சுல்ல, அது வரைக்கும் சந்தோஷம், எல்லாம் நல்லதா முடிஞ்சது அப்படின்னு ரவி சொல்ல, ஆ இல்லடா, இனிமேதான் இருக்கு. எனக்கு இப்பதான் ஒரு பெரிய டவுட் இருக்குங்கிறாரு முத்து. என்ன டவுட்டுன்னு ரவி கேட்க, என் காரு பிரேக் ஆயில கட் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னேன்ல, அத சாதாரணமாலாம் பண்ணிட முடியாது. வண்டி சாவி கையில இருந்தாதான் பேனட்டை ஓபன் பண்ணி உள்ளர இருக்கிறத கட் பண்ண முடியும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க ரோஹிணி கொஞ்சம் அதிர்ச்சியும் பயமா மெதுவா பாத்துட்டு இருக்காங்க. நான் சவாரிக்கு போனாலோ இல்ல காரை விட்டு வெளியே போனாலோ சாவி எப்பவுமே என் கையில தான்ப்பா இருக்கும். நான் யார்கிட்டயும் கொடுக்கவும் மாட்டேன். அப்புறம் கார் பக்கத்துலயே இருக்கிறதுனால யாரும் இத பண்ணிருக்கவும் முடியாது. காரை கூட நான் தான்ப்பா துடைக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, அப்புறம் எப்படி அதை கட் பண்ணி விட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா ஆக்சிடென்ட் ஆகுறதுக்கு முதல் நாள் வரைக்கும் கார் நல்லாதான்ப்பா இருந்தது, பிரேக் புடிச்சது அப்படின்னா அன்னைக்கு நைட்டு தான் யாரோ இத பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வெளியில தான்ப்பா அதுவும் நடந்திருக்கு அப்படின்னு முத்து தெரிஞ்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ரோஹிணி அப்படியே ஷாக்கா நின்னுட்டு இருக்காங்க. எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்க, என்னடா சொல்ற அப்படின்னா சாவி எப்படி அவங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறாரு ரவி. அதான் கரெக்ட், நம்ம வீட்ல இருந்துதான் ராத்திரியோட ராத்திரியா சாவி கை மாறி இருக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க திகிலோட பாக்குறாங்க ரோஹிணி. நம்ம வீட்ல இருந்தா ஏண்டா இந்த மாதிரி பிரேக்க கட் பண்ணா ஓட்டுறவனோட உயிரே போயிடும்டா. வெளியன்னா யாராவது வேண்டாதவன் பண்ணியிருப்பான், நம்ம வீட்ல இருந்து எப்படிடா சாவி வெளியே போகும்? யாராவது வீட்டுக்குள்ள வந்திருப்பாங்கன்னு சொல்றியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்படியெல்லாம் இல்லப்பா, இங்க இருந்து யாரோ குடுத்திருக்காங்க, அது யாருன்னு தான் அப்படின்னு நிறுத்துற முத்து ரோஹிணிய ஒரு பார்வை பார்த்துட்டு, எப்படியும் ரவியும் பலகுரலும் இத பண்ணிருக்க போறதில்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அவங்க பேரெல்லாம் நீங்க சொல்லவே கூடாது, நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க அப்படின்னு Meena சொல்ல, அதத்தானே நானும் சொல்றேன் அப்படின்னு Meena சொல்ல ரவியும் ஸ்ருதியும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. மனோஜ் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. இவங்க இல்ல ஆனா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கும் போதே, ஏய் நீ ஊருக்குள்ள எல்லார்கிட்டையும் வம்பிழுத்து வச்சிட்டு இருக்க, அதுல எவனாவது ஏதாவது பண்ணியிருப்பான், அதுக்கு வீட்டுல இருக்கவங்களெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கேக்க, அதான் சொல்றேன்ல வெளியே இருக்கிறவன் தான் இத பண்ணி இருக்கிறான், ஆனா சாவி இந்த வீட்ல இருந்து தான் போயிருக்குது, அது யாருன்னு தான் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஏங்க என்னங்க இவன் என்னை இப்படி பாக்குறான், அப்ப நான் தான் கொல்ல பார்த்தேன்னு சொல்ல வர்றானா? இவன் என்ன அம்மாவா பாக்குறது இல்ல, எனக்கும் இவனை கண்ட ஆகாததான், அதுக்காக அம்மாவே மகன் ஓட்டுற கார்ல பிரேக்க கட் பண்ணி விடுவாளா அப்படின்னு மொத தடவையா அம்மான்னு வாயில ஒத்துக்கிறாங்க விஜயா. என்னதான் பிடிக்கலனாலும் பெத்த புள்ளைய இப்படி பண்ற அளவுக்கு நான் ராட்சசி எல்லாம் இல்ல அப்படின்னு விஜயா சொல்ல பாத்துக்கிட்டே இருக்க முத்து, எதுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க இப்படி பண்ணுனீங்கன்னு யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியும், ஆனா எந்த காலத்துலயும் நீங்க இப்படி பண்ண மாட்டீங்கன்னு தெரியும் அப்படின்னு முத்து சொல்ல Meena விஜயா எல்லாரும் ஒருத்தர ஒருத்தர் உணர்ச்சி பூர்வமா பாத்துக்கிறாங்க. முத்து மேல கொஞ்சமா வந்த பாசத்தை டக்குன்னு உதறி மறைச்சுக்கிறாங்க விஜயா. கேட்டுக்கிட்டியா, அவன் உன்னை சந்தேகம்லாம் படமாட்டான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்புறம் என்ன வீட்டுல இருக்கவங்களெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு அப்படின்னு விஜயா சொல்ல, இருந்தாலும் சாவி இங்க இருந்து தானே போயிருக்கு. ஒருவேளை டேய் அண்ணா அப்படின்னு முத்து எழுந்து போய் மனோஜ் முன்னாடி நிக்க, எழுந்து நிக்கிற மனோஜ், டேய் என்னடா என்னைய சொல்றியான்னு கேக்குறாரு. உன் கார் ஒயர பிரேக் ஒயர புடுங்கி விட்டா எனக்கு என்னடா ஆக போகுது? நான் என்ன கிரிமினலா? I am a business man அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் முத்து, என்ன இருந்தாலும் இவன் நம்ம அண்ணன்டா, இவன் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு ரவி சப்போர்ட் பண்ண, அதுவும் கரெக்ட் தான். அதுவும் இல்லாம இவனுக்கு அவ்வளவு தைரியமெல்லாம் இல்ல, இத பண்ணுனவங்களுக்கு அசாத்தியமான ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து ரோஹிணிய பாக்க, அது வரல வேற பக்கம் பாத்துட்டு இருந்த ரோஹிணி நைஸா பார்வையை இவங்க பக்கம் திருப்புறாங்க. முத்து மட்டும் இல்ல, வீட்டுல இருக்க எல்லாரோட பார்வையும் தன் மேலதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ரோஹிணி உடனே சுதாரிச்சுக்கிட்டு, Meena என்ன உங்க புருஷன் நான் தான் பண்ணேன்னு சொல்ல வர்றாரா அப்படின்னு ரோஹிணி கேட்க, அவரு அப்படியெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லையேங்க அப்படின்னு அசால்ட்டா சொல்றாங்க. அப்புறம் ஏன் என்ன அப்படி பாக்குறாரு? ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, இதையே எப்படி சமாளிக்கிறதுன்னு நான் தெரியாம இருக்கேன் அப்படின்னு கிரிமினல் ரோஹிணி சொல்ல, உனக்கு என்னடி பிரச்சனை? உன்னால எனக்கு தாண்டி பிரச்சனை அப்படின்னு விஜயா கத்த, பாக்குறீங்கல்ல ஆன்ட்டி கிட்ட நான் தினமும் திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன், ஆணில மாட்டிருக்க கார் சாவிய நான் எதை எடுக்க போறேன் அப்படின்னு ரோஹிணி வாய விட்டுட, நான் ஆணில மாட்டிருந்தேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு முத்து டக்குன்னு கேட்க, அவங்க முகம் அப்படியே பேய் மாதிரி வெளிரி போயிடுது. இப்ப எல்லாருமே சந்தேகமா ரோஹிணியை பாக்குறாங்க. என்னது அப்படின்னு சுதாரிச்சுக்கிட்டு ரோஹிணி கேட்க, இல்ல என் சாவிய ஆணில இருந்து தான் எடுத்தாங்கன்னு நான் சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி உனக்கு தெரிஞ்சது அப்படின்னு முத்து கூர்மையா கேட்க, அது எப்பவுமே வெளியில இருந்து வந்த ஆணில தானே மாட்டுவீங்க, அதெல்லாம் வழக்கமா நடக்கிறது தான், நான் அதுதான் சொன்னேன்னு சமாளிக்கிறாங்க ரோஹிணி. அதுக்கு உடனே சந்தேகப்படுவீங்களா? மனோஜ் என்ன மனோஜ் இது அப்படின்னு உடனே மனோஜ உசுப்பி விட, டேய் அவ ஏன்டா இப்படி பண்ண போறா அப்படின்னு மனோஜ் கேட்க, அதுக்கு இல்லடா, யார் மனசுல என்ன இருக்குன்னு இப்பெல்லாம் தெரியறதே இல்ல, நாம எப்பவோ ஏதோ செஞ்சு வச்சு அதுக்கு பழி தீர்க்கறதுக்கு இப்ப வச்சு செஞ்சுட்டு போயிடுறாங்க அப்படின்னு முத்து சொல்ல, பக்கத்துல வர்ற ஸ்ருதி, ஆமா கரெக்டு தான், இவங்க மாமான்னு சொன்ன ஆளை நீங்க தானே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, அந்த கோவம் ரோஹிணிக்கு இருக்கும் இல்ல அப்படின்னு எடுத்து குடுக்குறாங்க ஸ்ருதி. என்ன ஸ்ருதி நீங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, இல்ல நீங்க பண்ணுனீங்கன்னு சொல்லல, உங்களுக்கு கோவம் இருக்கும்னு தான் சொல்றேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதத்தான் நானும் சொல்றேன், ஒருவேளை அதுக்கு பழி வாங்குறதுக்கு நீ ஏதாவது பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு முத்து கேட்க, என்ன முத்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி மோசமான வேலையெல்லாம் யாராவது செய்வாங்களா? என்ன பார்த்தா என்ன கொடுமைக்காரி மாதிரி தெரியுதா உங்களுக்கு? அங்கிள் பாருங்க இவர் என்ன சொல்றாருன்னு அப்படின்னு அண்ணாமலை உடனே சப்போர்ட் கூப்பிடுறாங்க ரோஹிணி. முத்து விடுடா, நம்ம வீட்ல யார் அப்படி பண்ண போறா? வெளியே இருந்து கூட யாராவது சாவி எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லப்பா நம்ம வீட்ல இருந்து தான் சாவி வெளியே போயிருக்கு, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்பா அப்படின்னு முத்து சொல்ல, அப்பாடா தப்பிச்சிட்டோங்கிற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. நாளைய ப்ரோமோல இந்தா இதுல 1 லட்சம் பணம் இருக்கு அப்படின்னு ரோஹிணி பணத்தை சிட்டிக்கிட்ட நீட்ட, அவரு அந்த ஜுவல் பாக்ஸ் எடுத்து கொடுக்கறாரு. அதை வாங்கி திறந்து பாக்குற ரோகிணி இப்படி இப்படி பாத்துக்கிட்டு இருக்க, அது ஒரிஜினல் தான், எனக்கு ஒரு உதவி பண்ணுனீங்க, அதனால உங்களுக்கு குடுக்கறேன், போட்டு பாருங்கங்கிறாரு சிட்டி. ரோகிணி உடனே கழுத்துல போட்டு அழகு பாத்துட்டு இருக்க சிட்டி ஒரு வன்மத்தோட பாத்துட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.